நமஸ்காரம். வேகமாக காலம் முன்னேறும்போது பல கண்டுபிடிப்புகள், மருத்துவத்துறை, வானவியல், கணிப்பொறிகள், இதைப்போல் பலதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் பலது காணாமலும் போயிருக்கின்றன. இப்ப கிருதயுகத்தில் இருந்ததோ துவாபர யுகத்தில் இருந்ததோ அது எல்லாமே இப்போது இருக்குமா? ஏன் அதை காட்டிலும் நிறையத்தானே இருக்கும். அப்ப இல்லாத வசதிகள் எல்லாம் இப்போது உண்டு. அப்போது மின்சாரம் இருக்கவில்லை, இப்போது உள்ளது. அப்போது கம்ப்யூட்டர் கிடையாது, ராக்கெட்டுகள் போகாது, இப்போது அது எல்லாமே உண்டே. அதனால் அந்த காலத்தை விட இந்த காலம்தான் வசதி வாய்ப்பு அதிகம். இது ஒரு கோணத்தில் பார்த்தால் வாஸ்தவம். அப்போது இல்லாதது பலதும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் வேற சில விஷயங்களும் இல்லாமல் போயிருக்கிறது. முக்கியமாய் மூலிகைகள், சந்தானகரணி, விசல்யகரணி என்றெல்லாம் மூலிகைகள் இருந்தனவாம். ஆயுர்வேதத்தில் எத்தனையோ எழுதப்பட்டுள்ளது. அந்த மூலிகைகள் ஒரு வெட்டுப்பட்ட துண்டுபட்ட அவயவத்தை கூட ஒட்ட வைக்கிறது. அம்புகள் தைத்து குத்தி கிளறி இருந்தால் ஒரு மூலிகை அதை அப்படியே சரியாக்குகிறது. சஞ்சீவி பர்வதம், ஓஷதி பர்வதத்தை ஹனுமான் தூக்கி வந்தார் என்று படிக்கிறோம். அதை போல இப்போதும் மூலிகைகள் மலைகளில் இருக்கலாம். ஆனால் அதை பத்தின தகவல் இல்லையே. ஏதேதோ வியாதியை குணப்படுத்தக்கூடியதெல்லாம் இருந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதுவும் காணோம். அதே போல் மந்திர சித்திக்குண்டான மந்திரங்களையும் பலதையும் காணோம். இந்த மந்திரத்தை சொன்னால் இன்ன வியாதி குணமாகும், இன்ன மந்திரம் இந்த சக்தியை கொடுக்கும், இந்த மந்திரம் இத்தனை நாள் பட்னி கிடக்க உதவும், இது போலெல்லாம் சொல்றார்கள். அப்படியெல்லாம் பல மந்திரங்களையும் இப்போது பார்க்க முடியாது, காணாமல் போய்விட்டது.
அந்த மந்திரங்கள் பலன் தருவதற்கு வேண்டிய முறைகளும் நமக்கு இப்போது தெரியாது, மந்திரங்களும் இல்லை. அடுத்தது யோக முறைகள், தியான முறைகள். அதனால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சக்தி அதெல்லாமே இப்போது இல்லை. இப்போது தியானம் பண்ணுகிறோம், உடல் ஆரோக்கியத்துக்காக பண்ணுகிறோம், ஆசனங்களை செய்கிறோம், அதே போல உடல் ஆரோக்கியம். யோகம் மன ஆரோக்கியத்துக்கு, ஆசனங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு, இத்தோடு நிற்கிறது. இதற்கு மேல் அந்த தியானத்தாலோ யோகத்தாலோ என்னென்ன சாதித்துக் கொண்டிருந்தார்களோ அதற்கெல்லாம் இப்போது வழி இல்லை. இல்லைன்னு நான் சொல்லும்போது நம்மிடையே பிரசித்தமாக இல்லை. எங்காவது ஒருத்தர் ஹிமாச்சலத்தில் உட்கார்ந்து கொண்டு பண்ணியிருக்கலாம், மறுக்கவில்லை. ஆனால் அப்படி எங்கும் காணப்படுகிறதான்னு கேட்டால் இல்லை. காற்றை உண்டு, தண்ணீரை உண்டு, அதன் மூலம் சக்தி பெற்றிருக்கிறார்கள். அதெல்லாம் இப்போது சாத்தியமில்லை. அபக்ஷா வாயுபக்ஷா என்றெல்லாம் எழுதி உள்ளார்கள். தண்ணீரை மட்டும் உண்டு கொண்டு வாழ்தல், காற்றை மட்டும் உண்டு வாழ்தல், அதெல்லாம் இப்போது இல்லை. இவையெல்லாம் எப்படி பலதும் காணாமல் போயிற்றோ அதே போல ஆன்மீக ரீதியான சில கேள்விகளுக்கும் அந்த கேள்விகளுக்கு பதில் இருக்கக்கூடிய நூல்களும் சிலது இப்போதில்லை. அனதீத சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவார்கள். வேதங்களிலே கூட பல பாகங்கள் இப்போது கிடைப்பதில்லை. இத்தனை சாக்கைகள் கிடைக்கின்றன, இத்தனை சாக்கைகள் இல்லைன்னு சொல்லுவார்கள். அதெல்லாம் முற்காலத்தில் இருந்திருக்கும், இப்போது இல்லை. இருப்பதே வெள்ளம், நிறைய போரும். இருந்தாலும் சிலது இல்லைன்னு சொல்ல வந்தேன். எல்லா புத்தகங்களும் அப்படியே பாதுகாக்கப்பட்டு விட்டனான்னு சொல்ல முடியாது. அந்த காணாமல் போயிருக்கிற இதிகாசங்களில், புராணங்களில் நமக்கு வேண்டிய சில கேள்விகளுக்கு பதில் இருக்கலாம். இப்போது அந்த பதில் இல்லாமல் போகலாம். நம்முடைய தீபம் ஜம்பு தீபம், நாம் வாழும் தீபம், இதை பற்றி நிறைய தகவல்கள் கிடைக்கும். அதே குஷத்வீபம், ஷால்மலி தீபம், பிளக்ஷ தீபம், கிரௌஞ்ச தீபம், அடுத்தடுத்து இன்னும் பல தீபங்கள் உள்ளன. அதை சுத்தி கடல்கள் உள்ளன. அதை பற்றியெல்லாம் சுருக்கமா விஷ்ணு புராணத்தில், பாகவத புராணத்தில் உள்ளதே தவிர இன்னும் நிறைய தகவல்கள் கிடைக்காது.
அதெல்லாம் கலியுகத்துக்கு தேவையே இல்லை என்பதற்காகவும் மறைந்து போயிருக்கலாம். அப்படி மறைந்து போன சிலவற்றிலிருந்து நமக்கு வேண்டிய கேள்விகளுக்கு பதில் இருக்கலாம். ஆனால் சில கேள்விகளுக்கு பதில் தெரியாமலும் போகலாம். தெரியாததை தெரியவில்லைன்னு ஒத்துக்கொண்டு விடுவது நலம். அது எப்படி எனக்கு தெரியாத ஒரு பதில் இருக்குமா என்று சொல்லி இருப்பதை வைத்து இட்டுக்கட்டி சொல்வது கூடாது. ஏன் சொல்ல வந்தேன் என்றால், ஒரு புறத்தில் பல முன்னேற்றங்கள் தெரிகிறது, ஆனால் மற்றொரு புறத்தில் சிலவற்றை இழந்தும் இருக்கிறோம். இவையெல்லாம் மீண்டும் கிருதயுகம் தொடங்கும் போது வரலாமாயிருக்கும். அப்படித்தான் இருக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.